இந்த நீமா தெரியாது ஏன் பேச்ச வராது நல்லா பேசுனே நீ என்னமோ டைப் مشين பக்கத்துல ஒரு டைப்பா டைப்ல போய் பார்த்தேன் டேய் ஒண்ணுமில்ல மரா அது இந்த பந்து ஓடி வந்து பயந்து புகுந்து விட்டது பந்த பந்த ஏயா இது பந்துங்கிறது என்னடா சட்டி रुकியே

மாதிர மாட்டாய் பரவாயில்ல பரவாயில்ல இந்த பொண்ணு நல்லா தான் பாடு நீங்க பரம்பரை இப்படி எல்லா பொண்ணுக்கும் தங்கியும் சொல்லி வச்சிருக்கீங்களே

எப்பவுமே என் மூத்த பொண்ணு அப்படித்தான் கொஞ்சம் வெக்கப்படும் பல ஆமா இவரோட மக சின்ன பையன் தான் பாட்டு நாளா நிக்கிறாங்க போய் பாடத்தை ஆரம்பிச்சு விட்டு வந்திருக்கு நல்ல நாளா ஆகுது நாலு நட்சத்திரம் எல்லாம் பார்த்து தானுங்க இன்னைக்கே கூட்டிட்டு போலான்னு வந்திருக்கேன் எல்லாத்தையும் முடிவு பண்ணிட்டே வந்துட்டு இருக்கேன் இன்னைக்கே வந்து பாடத்தை ஆரம்பிச்சு வச்சுட்டு வந்திருக்கேன்

உங்ககிட்டதான் பாட்டு அவர்தான் எடுத்துடாமா நீ பாடத்தை ஆரம்பிக்காம பச்சை தண்ணி கூட குடிக்க மாட்டானா பட்டினி கிடைக்கிறது நல்லதுதான் என்ன பாது வந்தது சாப்பாட்ட கம்மி பண்ணா சஜமத்துக்கு மேல தொடலாம் பாரம் வயிற்றுல குறைஞ்சா பஞ்சமத்துல நின்றுகிட்டே இருக்கலாம்னு இவங்க பாலாதான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இரு எப்படியோ பாட்ட சொல்லி கொடுத்து எங்க பையனை ஒரு பெரிய சங்கீதம் ஆயிட்டுதான் தெரியும் ஆனாடா இந்த பாட்டுக்காக எங்க பையன் படுற பாட்டை எங்களால பார்க்கவே முடியலமா பாலா என்னமா இது விட்டு என்னங்க இதனுடைய மிக உருவாங்க பையன் பழகி பழகி பார்த்து சரியாவில்லன்னு கொஞ்சம் கோபத்தை இதுகிட்ட கிட்ட அதிகமா காட்டிட்டாங்க போல இருக்கு நல்ல வேலை பசிக்கு பாதையை தின்னுபிட்டு மிச்சத்தான் கீழே போட்டான்னு இங்க பாருமா இது ஒரு கோல காட்சி ஐயோ இது

இவன் தான் சின்ன பையன் உங்ககிட்டதான் பாலம் தெளிக்குவேன் இவரா சின்ன பையன் ஆமா இவன் தான் என் சின்னமாவே குழந்தை ஓடிடலாமே அப்பா அப்பா என்ன பாலம் ஓடிலாமேன்னு சொன்னாங்களே இருமா பாலத்தை ஆரம்பித்து வச்சுட்டு பாரு ஐயா

நீ படிக்காம பார்த்து நல்லா இல்ல தமிழ் ஒரு இனிமேல் அந்த சம்பவத்தை சரியா விசாரிக்காம ஒரு பட்சமா நியாயம் பேச வரைய

இல்ல இல்ல பைசி எங்களுக்கு எல்லாம் வாத்தியாராரு எங்க போற ஆஹ் போறேன் நான் கூட தான் ஹோட்டலுக்கு போகணும் பத்தமா ஆஹ் எதுக்கு இல்ல நீ இந்த மாதிரி யாருக்கிட்ட சண்டை வளர்த்திட்டீங்கன்னா சமாதானப்படுத்தலாம் இல்லை எங்களுக்கு தெரியும் நீங்க ஒண்ணும் வர வேண்டாம் அண்ணா உண்மையிலேயே என்ன வர வேண்டாம்னு சொல்றியா இல்ல சும்மா நானும்

ரொம்ப கஷ்ட oh. <theat> <theat> <well> <theat> <Stankad> இல்ல சாமி நடையில கொடுக்குமா இந்த பாரு ஏதாவது ஒரு நடையன்னு சொல்லு எனக்கு புரியுறாத்துல சொன்னா தெர்தான்டா அம்மா அம்மா என்னடா கூப்பியா அப்பா அப்பா பையன் கூப்பிடுறான் என்னன்னு வந்து கேளுங்களே

உங்களுக்கு ஒரே சிரிப்பா வருது ஏன் சிரிப்பா வருது என்னத்துக்கோ இதுதான் பாடம் கத்துக்கிற லட்சணமா என்னங்க எனக்கு என்ன சொல்றதுன்னே புரியலையே எதையாவது சொல்லுங்க என்னத்துக்கு சொல்ல சொல்ற பொறுத்த எப்படி இருக்குதுன்னு கேட்டா நம்ம பொருத்தத்தை பத்தி இவ்வளவு நாளைக்கு அப்புறம் உனக்கே இந்த சந்தேகம் அட சும்மா இருங்க நானும் எத்தனை நாளா சொல்றேன் போய் கேளுங்க கேளுங்க என்னத்த போய் கேட்கறது நம்ம பையனுக்கு இந்த பாலாவை அந்த பொண்ணு காது கொண்டா பழவோடி கொழுந்து ஓடிய போகுது சரியான பயந்தான் நீங்க சரிதான் ஏன்டா சும்மா இருக்கிற பெண்ண கேட்டுட்டு உடம்ப புண்ணாயிட்டு வாங்குற சினைவரும் எது வேணாலும் கேட்ட வேண்டியதுதானா உன் பையனும் பார்த்துன்னா பணம் என்ன வரேன்னு கேட்கிறான் அந்த பொண்ணு சங்கீதத்தை கரைச்சு குடிச்சு வச்சிருக்கிறான் இந்த லட்சணத்துல கொஞ்சம் கூட சங்கீத ஞானம் இல்லாத உன் மகனை எப்படிதான் கட்டிக்கோ ஆமா ஆமா இந்த கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு கட்டக்கு முன்னாடி நீங்க தெரிஞ்சு ஞானத்தை யாரா இருந்தீங்களே ஓஹோ நீங்க அப்படி போறீங்களோ இப்ப இருக்கடி அதை பத்தி பிரச்சனை சரி சரி பேசிக்கிட்டே இருக்காரு போயி பொண்ணை கேட்டு நிச்சயம் பண்ணிக்கிட்டு வந்து சேருங்க சரி உன் ஆசையும் கெடுப்பானே கால நேரம் பார்த்து ஒரு நாளைக்கு போய் கேட்டுட்டு வரேன் நீலா முடிவா சொல்றேன் உங்க அப்பாவை நீ கேப்பியோ சும்மா இருப்பியோ எனக்கு தெரியாது எப்படியும் என் பேரனுக்கும் உன் தங்கச்சி கலாவுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடந்தே தீரணும் இல்ல என்னால உயிர் வாழ முடியாது கலாவ கட்டிக்கல தற்கொலைங்கிற முடிவை தவிர வேற மார்க்கமே கிடையாது அப்படி எல்லாம் சொல்லுவேன் என்ன பண்ண நீங்க பயப்படாதீங்க பட் பாயிண்ட் நம்பர் ஒன் கலா மை வைஃப் பாயங்கலம் பார்த்து இந்த காரியம் நடக்கல அடியின் காலம் பூரா பிரம்மச்சாரி தான் ஓ மீன்லர் பையன் ரொம்ப ரத்தப்பட்ட எல்லாரும் முன்னாடியும் பேசலாம் இதுக்கு முன்னாடி எல்லாம் தனியா பாத்து பேசிக்கிட்டே இருப்பான் பாட்டி இப்படி எல்லாம் பண்ணா கண்ணு வண்டி குட்டி விடுவேன் பாத்தீங்களா ரொம்ப செல்லமா வளர்த்துட்டம்மா அவன் எண்ணத்துக்கு மாறா நடக்கிறது முடிவு கட்டிட்ட

கலா மேலதானே சிறா என்னய்யா கேக்குற சரதா நீ ஷெவ்ட் இன்ஜினியர ஆஹ் பெட்ரோமேக்ஸ் லைட் மாதிரி பிரைட்டா கேட்கும் அந்த அம்மாவை கேக்குறதுக்கு நீ யாரு யாருடா கேட்டாய் கூற கட்டவனே நான் ஒரு வீரடா ஒரு நோடு கேட்குறேனடா உண்மை அக்கா அவன் எனக்கும் நீ நிச்சயிக்கப்பட்டவனடா நுர்லஜா என்னய்யா பேசுற நான் உன்னை கொடுத்துக்கிறேன்டா சிரிஞ்சு சட்டிங்க மாதம் கொண்டுக்கிறேன் ஏய் பட்ட நீ உன் நாள் சொல்லி அவனுக்கும் எனக்கும் விவாதத்துக்கு ஏற்பாடு செய்யாவிட்டால் உன்னை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளார குத்தி கொலை செய்து வருகின்றன இப்படிக்கு பம்பாய் மேல்